அனைவருக்கும் வணக்கம். Sakthiyumnaanum. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த அமாவாசை அன்று ஏன் வீட்டில் வந்து வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியுமா? நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வாங்க பார்க்கலாம். அதாவது அதாவது அமாவாசை அன்று, அந்த அமாவாசைங்கிறதே நம்மளுடைய முன்னோர்களுடைய வருகை. அதாவது அமாவாசை அன்று, அமாவாசைக்கு முன் இரண்டு நாட்கள், அமாவாசைக்கு அடுத்த இரண்டு நாட்கள், இந்த நாட்களில் நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தாங்க இல்லையா, இறந்தவங்க அவங்களுக்கு உணவானது கிடைக்காது. அதாவது அவங்க உணவுன்னு எதை சாப்பிடுவாங்க அப்படின்னா, சந்திரன் கிட்ட இருந்து கிடைக்கிற அமிர்தத்தை தான் அவங்க சாப்பிடுவாங்க. அந்த சந்திரகிட்ட இருந்து கிடைக்கிற அமிர்தமானது அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அப்போ வந்து சந்திரன் வரமாட்டார் இல்லைங்களா? அந்த முன்னாள் இரண்டு நாளும் சரியாக வரமாட்டார், அடுத்த இரண்டு நாளும் சரியாக வரமாட்டார், அன்னைக்கும் வரமாட்டார். அதனால் அந்த அமிர்தம் கிடைக்காதனால உணவுக்காக தான் நம்மளுடைய முன்னோர்கள் பூமியை நோக்கி வருவாங்க. அப்போ நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா, கோலம்ங்கிறது என்னன்னா நம்ம தெய்வத்தை வரவேற்கிற ஒரு தெய்வத்தை வரவேற்கிற ஒரு சக்கர பீடம் மாதிரி. அதாவது நம்ம பார்த்துருப்போம் கோவில்களில், எல்லா கோவில்கள்லையுமே சாமி சன்னதியில் சிலைக்கு கீழே வந்து ஒரு பீடமானது அமைச்சிருப்பாங்க. அந்த பீடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு சக்கரம், அவ்வளோதான். நம்ம என்ன கோலம் போட்டாலும் அது ஒரு சக்கரம். அந்த சக்கரம் பீடமானது அந்த தெய்வத்தை வந்து அழைக்கும், அழைச்சி அந்த இடத்துல உட்கார வைக்கும். அப்படி தான் நம்ம முன்னோர்கள் வந்து நம்மளுக்கு செஞ்சுருக்காங்க. நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து தெய்வத்தை வரவேற்கிறோம். அந்த பீடத்தில், பீடத்தின் வழியாக தான் அந்த சக்க அந்த சக்கரம் கோலத்தின் வழியாக தான் தெய்வமானது உள்ளே நுழையும். நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்கணுங்கிறதுக்காக தான் நம்ம கோலமே போடுறோம். கோலம் போட்டு வீட்டுக்குள்ளே நம்மளுடைய நம்மளுடைய பூஜை அறையில் நம்ம தெய்வத்தை வரவேற்று அமர்த்துறோம் இல்லைங்களா? அதனால் நம்ம கோலம் போட்டோம் அப்படின்னா தெய்வம் வருங்கிற பட்சத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வர முடியாது, வர மாட்டாங்க. அதற்காக தான் இந்த அமாவாசை நாட்களில் அவங்களுக்கு வரணும், அவங்க வரணும், அவங்களுக்கு உணவு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாம் கோலம் போடுறத தவிர்க்கிறோம், சரிங்களா? அடுத்து இதன் காரணமாக தான் சதுர்த்தசி திதியிலையும் அமாவாசை பாட்டிமை இந்த நாட்கள்லாம் வந்து எந்த ஒரு நல்ல செயலும் செய்யாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம முழுக்க முழுக்க இந்த நாட்களை வந்து நம்ம முன்னோர்களுக்காக அர்ப்பணிக்கணும், அவங்கள பற்றி நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதாவது இறந்தவங்க வந்து இறந்த பிறகு வந்து ரொம்ப கொடுமையை அனுபவிப்பாங்களாம். அவங்களால வந்து மேல் உலகம் போகிறதுக்கும் நிறைய தடைகள் இருக்குமா, திரும்ப பூமிக்கு அடுத்த பிறவி எடுத்து வரத்துக்கும் தடைகள் இருக்குமா. ஸோ இடைப்பட்ட காலத்தில் அவங்களுக்கு எக்கச்சக்கமாக பசி இருக்குமா.
ரொம்பவே கஷ்டப்படுவாங்களாம். அந்த பசிக்காக தான் சந்திர பகவான் கிட்ட இருந்து அமிர்தத்தை வாங்கி அவங்க சாப்பிடுவாங்களாம். சந்திரன் கிட்ட இருந்து அமிர்தம் வாங்கி சாப்பிடுவாங்களாம். அந்த அமிர்தம் இந்த நான்கு இந்த நான்கு ஐந்து நாட்கள் கிடைக்காது இல்லையா? அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ அப்போ அவங்களுக்கு ஞாபகம் வரும், தன்னுடைய தன்னுடைய உறவினர்கள் இறந்தவர்கள் நம்மளை வந்து நினைக்கிறாங்களா, நம்மளுக்காக வந்து செய்கிறாங்களா அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் அந்த உணவு தேடியும் தான் நம்மளோட பூமிக்கு நம்மளுடைய முன்னோர்கள் வந்து வருவாங்களாம். ஓகேங்களா? அடுத்து இந்த மனித உடல்ல வந்து அணுவய கோஷம் அணுவய கோஷம் அப்படிங்கிற ஒரு உண்ணும் உணவு. இந்த உண்ணும் உணவு தான் வந்து நம்ம உயிர் சக்தியாக வந்து பெற்று நம்ம வந்து உயிரானது வாழுது. இந்த உணவுக்காக தான் அவங்க வராங்க. நம்ம வைக்கிற சாப்பாடை அப்படியே எடுத்து அவங்க சாப்பிட முடியாது. அதனால் இந்த அணுவய கோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து அவங்க உயிருடைய உணவாக எடுத்துக்கிறாங்க. இறந்த பிறகு நம்ம உறவுகளானது மிகவும் பசி தாகம்னு நிறைய அவஸ்தைகளை மேற்கொள்ளுவாங்களாம். அந்த அந்த பசி தாகத்தை போக்குறது நம்ம கையில தான் இருக்குது. இதெல்லாம் விஞ்ஞானிகளே வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த உறவாக இருக்கட்டும், நம்ம வாழும்போது செய்கிற இறை பிரார்த்தனையும் இறந்த பிறகு செய்கிற இறை பிரார்த்தனையும் வேற வேற மாதிரிதாங்க. அதாவது இப்போது ஒரு உறவு இருக்குது, அவங்க வெளிநாட்டுக்கு போயிருக்காங்க, உயிரும் உடலுமா இருக்கும்போதே கூட இருக்கும்போது எல்லாம் செய்ய முடியும். வெளிநாட்டுக்கு போயிருக்காங்கன்ற பட்சத்தில் நம்மளால் அப்பயே எதுவுமே செய்ய முடியாதுன்ற போது, உடலும் இல்லை உயிரும் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால் வந்து பிரார்த்தனை கூட வித்தியாசமான பிரார்த்தனையாக தாங்க இருக்கும். அதாவது இதுக்காக தான் நாம் வந்து முன்னோர்களுக்கு அமாவாசை கும்பிடணும், திதி கொடுக்கணும், தர்ப்பணம் செய்யணும், இதெல்லாம் சொல்கிறாங்கங்க. ஏன் அப்படின்னா இந்த எள்ளும் தண்ணியும் இருக்குல்ல, இந்த ரெண்டுக்குமே ஒரு அபரிவிதமான சக்தி இருக்குங்க. ஒரு ஈர்ப்பு சக்தியானது இது இரண்டுக்குமே இருக்குது. இந்த இரண்டுமே வந்து பிராண சக்தியை அதிகரிக்கும் ஆற்றலை கொண்ட பொருள்களாக இருக்குங்க. கீழ் உலகத்துல இருந்து மேலுலகம் வரைக்கும் ஆற்றலை வந்து இது கொண்டு போகுமாங்க. ஒரு ஆற்றலை மற்றொரு ஆற்றலாக மாற்றக்கூடிய சக்தியுமே இந்த எள்ளுக்கும் தண்ணீருக்கும் இருக்குதாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த தர்ப்பணம் செய்யும் போது, திதி கொடுக்கும் போதெல்லாம் இந்த பொருள் நம்ம பயன்படுத்துகிறோங்க. அதனால தான் நம்ம சித்தர்கள், மகான்கள், யோகிகள்லாம் அடுத்த பிறவியாவது அந்த இறந்தவங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கணும் அப்படிங்கிறத எப்படி சொல்கிறாங்க தெரியுங்களாங்க? பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் தோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏற்க. அதாவது இந்த ஐந்து நிறம்ங்கிறது என்னன்னா ஐந்து கோஷம்ங்க. உடம்பு இறந்தாலும் கூட மற்ற விஷயங்கள்லாம் இருந்துக்கிட்டாதாங்க இருக்கும். அதாவது அவங்க வந்து அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்குமோ அல்லது அவங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் இருக்கிறாங்கங்கிற பட்சத்துலேயோ அது வரைக்கும் அவங்களுடைய பசியை தீர்க்கிறது நம்ம கடமையாக இருக்குங்க. அதனால தான் இந்த திதி தர்ப்பணம்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த பிறவி நம் உறவுக்கு அடுத்த பிறவின்னு ஒன்று வந்துடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு அம்மா இருப்பாங்க, அப்பா இருக்காங்க, உறவுகள் இருப்பாங்க, அவங்க வந்து பார்த்துப்பாங்க. ஆனால் அது வரைக்கும் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை தாங்க. இப்போ நம்ம இந்த திதி தர்ப்பணம்லாம் கொடுக்கறது மூலயமா, அமாவாசையெல்லாம் இது பண்ணுறது மூலயமா என்ன லாபம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இறந்த உறவானது அடுத்த ஜென்மம் எடுக்கும் பொழுது நல்ல உடல்நலத்துடன், நல்ல மனநலத்துடன், நீண்ட ஆயுளுடனும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்வாங்க அப்படிங்கிறதும் நம்பப்படுதுங்க. சில பேருக்கெலாம் வந்து அவங்களோட குல தெய்வமே சரியான செயலை செஞ்சு வச்சிருமாமாங்க. நம்ம சரியாக நம்ம குலதெய்வத்தை வழிபடும் பொழுது அதே மாதிரி நம்ம உறவும் இறந்த உறவும் சரியாக குலதெய்வத்தை வழிபட்டிருக்காங்கங்கிற பட்சத்தில் குலதெய்வமே அவங்களுக்கு செய்ய வேண்டிய விஷயத்தை கொண்டு போய் நேராக சேர்த்து விட்டுருவாங்களாங்க. நம்மை திடீர்னு விட்டுட்டு இறந்த நம்முடைய உறவானது நம்மளுடைய ஞாபகம் இல்லாமல் தான் இருக்குமா. ஆனால் மாதத்தில் இந்த அமாவாசை அன்று, அமாவாசைக்கு முதல் இரண்டு நாள், பிறகு இரண்டு நாள், இந்த ஐந்து நாட்களானது அவர்களுக்கு நம்மளுடைய ஞாபகம் வரும். ஏன்னா நான் சொன்ன மாதிரி உணவு கிடைக்காது. அப்போது தன் மகனை பார்க்கணும், தன் மகளை பார்க்கணும், பேரனை பார்க்கணும், பேத்தியை பார்க்கணும், இப்படி எல்லாரையும் பார்க்கணுன்ற ஆசையோடையும் உணவு அவங்க கையிலிருந்து சாப்பிடணுன்றதுக்காகவும் நம்மளுடைய முன்னோர்களானவங்க வருவாங்களாம். கடவுள் வந்து ஒவ்வொரு மாதமும் இந்த அமாவாசை நாட்களை இறந்தவர்களுக்காக வகுத்து கொடுத்துருக்காங்க, இதற்காக தான். அதனால் அவங்க இறங்கி வரும்பொழுது நாம் அவங்களோட எண்ணத்தோட இருக்கோமா, அவங்களுக்காக நம்ம செய்கிறோமா அப்படிங்கிற ஆசையோடைய தான் அவங்க வருவாங்க. அதனால் இந்த அமாவாசை முதல் இரண்டு நாட்கள் அமாவாசை, அடுத்த இரண்டு நாட்கள் எந்த ஒரு நல்ல செயலும் செய்யாமல், அதே மாதிரி இந்த நான்வெஜ் சாப்பிட்றதெல்லாம் தவிர்த்துட்டு அவங்க நினைப்போட அவங்களுக்காக நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அவங்க வந்து மனம் குளிர்ந்து போவாங்கங்க. அதே மாதிரி நம்ம வந்து அமாவாசை கும்பிடுறோம் இல்லைங்களா? கும்பிடுறதுக்கு போது முதல்ல காக்காவுக்கு நம்ம உணவளிக்கணும். ஏன்னா அவங்க எப்படி வந்து சாப்பிடுவாங்க? காக்காவாக தான் வந்து சாப்பிடுவாங்க. இந்த காகமாக வந்து சாப்பிட்றதுனால முதல்ல காகத்துக்கு உணவளிச்சுட்டு அதுக்கப்புறமா அவங்களுக்கு படையல் போட்டு நீர் விளாவி, இந்த நீர் விளாவி விடுறது எதுக்காக தெரியுமா? இந்த நீரானது ஆற்றலை வந்து கொண்டு போகும் சக்தி இருக்குது. இந்த நீர் விளாவுறது மூலயமா இப்படி தான் வந்து நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவங்களுடைய உணவை வந்து எடுத்துப்பாங்கங்க. இது வந்து விளையாட்டோ இல்லை கற்பனையோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்மளுடைய முன்னோர்கள், நம்முடைய முன்னோர்கள் கூறி வைத்த விஷயங்கள் தாங்க இது. இதை சில விஷயங்களை விஞ்ஞானிகளும் ஏற்றுக்கொள்கிறாங்க. ஆமாம், இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலேயே இந்த பிரபஞ்சமானது நம்ம என்ன வந்து கேட்டாலும் கொடுக்கக்கூடியது இல்லைங்களா?
அதே தான் நம்ம இறந்த பிறகும் அவங்களுடைய தேவைகளையும் இந்த பிரபஞ்சமானது பூர்த்தி செய்து வைக்கும். நம்மை நோக்கி வரும். இப்போ சாதாரணமாக நம்ம ஒரு விஷயம் வந்து வேண்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம கடவுள் பேரை சொல்லி வேண்டுவோம், எல்லாம் செய்வோம். ஆனால் நமக்கு வந்து இந்த பிரபஞ்சமானது அதை எடுத்து கொண்டு வந்து நம்ம கையில் கொடுக்கறதுக்கு இறங்கி வருது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்மளுடைய முன்னோர்கள் தேவையையும் நிறைவேற்றுறதற்கு இறங்கி வரும். அதே மாதிரி நம்மளோட முன்னோர்களும் இறங்கி வருவாங்க நம்மளை பார்க்கறதுக்கு. அதனால் நம்ம இப்போ இந்த அமாவாசை அன்னைக்கு எதுவுமே செய்யாமல் அப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இறங்கி வர நம்ம உறவானது, ஐயோ என்ன இவன் நம்மளுக்கு எதுவுமே செய்யவே இல்லையே, நம்மளை நினைக்கவே இல்லையே, நம்மளை மறந்துட்டாங்களோ, நமக்கு உணவு கொடுக்கவே இல்லையேன்னுட்டு ரொம்ப வருத்தப்பட்டு போவாங்களாம். அதனால் அவங்கள வருத்தப்பட நம்ம விடாமல் அவங்க இற இற இருக்கும் பொழுது சந்தோஷமாக இருந்தாங்கன்றது வேற விஷயம். இறந்ததுக்கு அப்புறமும் அவங்க நம் நம்முடைய உறவானது சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிறதுக்கு நம்ம செய்கிற ஒரே விஷயம் இது மட்டும்தாங்க. அவங்க அடுத்த பிறவி எடுத்துட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. அடுத்த பிறவி எடுக்கிற வரைக்கும் நம்ம கையில் தாங்க இருக்குது. சாதாரணமாக வந்து இங்கே எங்கள் வீட்டு சைடு வந்து காகம் வரவே வராது அதிகபட்சமாக. ஆனால் இன்றைக்கி பார்க்குறேன் அத்தனை காகம் வருது, அத்தனை காகம் கத்துது. பார்த்தீங்களா? இது உண்மை தானே? அந்தந்த வீடுகளுக்கு அந்தந்த உறவுகள் வந்திருக்கும் போல இருக்கு. சரிங்க, ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன், அதனால தான் பகிர்ந்துக்கிட்டேன். இந்த பதிவை வந்து முழுசாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இது உங்களுடைய நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.